இந்த முந்திரிச்சாரிலோ எந்தன் புன்னகை பூவிலோ, இந்த முந்திரிச்சாரிலோ எந்தன் புன்னகை பூவிலோ, எதனிலே அதிக மயக்கம் இங்குதான் அங்கங்கள் இனிது, எதனிலே அதிக மயக்கம் இங்குதான் அங்கங்கள் இனிது, இனிது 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 இனிது. மகதல நாட்டின் மேரி நான் மதன சாம்ராஜ்ய ராணி, மகதல நாட்டின் மேரி நான் மதன சாம்ராஜ்ய ராணி, பறந்து வீழும் கண்மலர் செண்டுகள் பன்னீர் பூமாரி, பறந்து வீழும் கண்மலர் செண்டுகள் பன்னீர் பூமாரி, இன்றொரு பன்னீர் பூமாரி. இனிது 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 இனிது. கண்ணில் மோகன ராகம் என் உதட்டில் சிங்கார கீதம், கண்ணில் மோகன ராகம் என் உதட்டில் சிங்கார கீதம், அணைவதற்கென்றே காமன் செய்தது அமுதான மங்கை தேகம், அமுதான மங்கை தேகம். இனிது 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 இனிது. இந்த முந்திரிச்சாரிலோ எந்தன் புன்னகை பூவிலோ, எதனிலே அதிக மயக்கம் இங்குதான் அங்கங்கள் இனிது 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 இனிது.
ஒற்றற்படை தலைவா, இன்றைய முக்கிய செய்திகள் ஏதாவது?
மன்னர் மன்னரே, மாபெரும் செய்தி ஒன்று. நூதன போதகர் என்று போற்றப்பட்டு வந்த இயேசுவை ஆலய தலைமை குருக்கள் சூழ்ச்சியால் கைது செய்து அநியாயமாய் பழி சுமத்தி பிலாத்திடம் மரணத்தீர்ப்பு பெறச் சென்றனர். ஆனால்
ஆனால் என்ன? சொல்லும் சொல்லும்.
பிலாத்துஸ் அந்த இயேசுவை உம்மிடம் அனுப்பியுள்ளார். நீர்தாம் தீர்ப்பிட வேண்டுமாம்.
காரணம்?
அந்த இயேசு கலிலேயன், நாசரேத்தூரைச் சேர்ந்தவன், உமது அதிகாரத்திற்கு உட்பட்டவன். அதனால் இதோ அன்னாசும் கைப்பாசும் அணிவகுத்து இயேசுவோடு சமூகம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அணிவகுத்து வருகிறார்களா? வரட்டும் வரட்டும், வஞ்சம் தீர்த்து விடுகிறேன். என்னை விலக்கி வைத்த அந்த வீணர்களை அவமானப்படுத்துவேன். அந்த இயேசுவை கௌரவத்தோடு வரவேற்பேன். ஒற்றர் தலைவனே, என் தந்தை பெரிய ஏரோது இந்த ஈனர்களுக்கு எவ்வளவோ நன்மைகள் செய்தார். சாலமோன் ஆண்ட பகுதியை மீட்டார். ரோமையர் நட்பை பெற்றார். நபேத்தியரை அடக்கி பாத்தியர்களை விரட்டினார்.
மாமன்னர் பெரிய ஏரோது சமாரியாவை புதுப்பித்தார். செபஸ்தியாவை அழகிய தலைநகராக்கினார். செசாரியாவை சின்ன ரோமையாக்கினார். வாணிகம் வளமோங்க செய்தார். வரலாறு வாழ்த்துகிறது அவரை.
புனித தேவாலயம் என்று புகழ்கிறார்களே இவர்கள், அதை கட்டியவர் யார்? அழகிய அன்டோனியா கோட்டையை கட்டியவர் யார்?
பேரரசர் மகா ஏரோது தான் அரசே. இந்த எருசலேம் நகர் எழிலோடு விளங்குவதற்கு அவர்தானே காரணகர்த்தா.
ஆமாம், பாராட்டினார்களா என் தந்தையை? இல்லை, இல்லவே இல்லை. பழித்தார்கள். நன்றி இல்லா பதர்களை பழி வாங்கி விடுகிறேன், வரட்டும்.
சாலோம் ஏரோதரசே, சாலோம்.
சாலோம் சாலோம் சால்வே சால்வே. வாழ்க வாழ்க வாழ்க.
பிலாத்துஸ் நம்மீது மதிப்பு வைத்து நசரேத்தூர் இயேசுவை நம்மிடம் அனுப்பியதற்கு நன்றி. எம்மிடையே நெடும் நாட்களாயிருந்த கசப்பு மாறி நட்பு மலர நசரேத்தூர் இயேசு பாலமாக அமைந்து விட்டதால் மகிழ்ச்சி.
இரத்த வெறியோடு செம்மறியை சூழ்ந்துள்ள செந்நாய்களே, வந்த நோக்கம் என்ன?
பேரரசே, உம் ஆட்சிக்கு உட்பட்ட இவன் கழகக்காரன். உமக்கு எதிராக, உம் ஆட்சிக்கு எதிராக கழகம் செய்து வருகிறான்.
அப்படியா? என் ஆட்சி மீது உங்களுக்கு எவ்வளவு அக்கறை! இந்த நசரேயன் எனக்கு எதிராக புரட்சி செய்தால் அதை அடக்குவது என் பொறுப்பு. யூதேயாவை சேர்ந்த உங்களுக்கு என்ன? ஆடு நனைவதாக ஓநாய் ஊளையிடுகிறதோ?
அது மட்டுமல்ல அரசே, இவன் ரோமையருக்கு விரோதமாய் போர்க்கொடி தூக்கினான்.
<laughs> திபேரியுஸ் சீசருக்கு தூது அனுப்புங்கள். இல்லை என்றால் பிலாத்திடம் போய் மண்டியிடுங்கள். எனக்கென்ன?
முதற்கண் எங்கள் வழக்கை கேளுங்கள்.
நீ யார்?
நான் நான் யோசேப் கைப்பாஸ், தலைமை குரு.
தலைமை குருவா? நீயா? ஓ, அப்படியா? தலைமை குரு என்ற தலை இருக்கா? அதனால் தான் அரசனுக்கே ஆணையிடுகிறாயா?
அரசருக்கு ஆணையிட முடியுமா? அடிபணிந்து அஞ்சலி செய்கிறோம்.
ஓ, ஆலய பெரிய குருக்கள் ஆண்டவனுக்குத்தானே அஞ்சலி செய்ய வேண்டும். ஆமாம், நீ யார்?
நான் நான் முன்னாள் பெரிய குரு செத் மகன் அண்ணா.
பெரிய குரு. <laughs> பெரிய குரு, தலைமை குரு, தலைமை குரு, பெரிய குரு. நல்ல குருக்கள், மண்டியிட்டு மன்றாடும் மானகெட்ட குருக்கள். ம், சரி, என்ன குற்றம் சாட்டுகிறீர்கள் இவர் மேல்?
மாண்புமிகு அரசர் அவர்களே, இவன் குழப்பக்காரன். ஈசன் அருளிய மறைச்சட்டங்களை மதிக்கவில்லை. புது போதனை என்ற போர்வையால் ஓய்வு நாளை ஒழித்து வருகிறான். குருக்களை குறை கூறி இகழ்கின்றான். நம் யூதகுல சம்பிரதாயங்களை எல்லாம் நாசம் செய்து வருகிறான். ஏதோ புதுமைகள் செய்வதாய் புரளி செய்தார்கள் இவன் சீடர்கள். தீர்க்கதரிசியோ என எண்ணினோம்.
ஆனால் அவை எல்லாம் மாயமந்திர ஜாலங்கள். இவன் மோசக்காரன்.
இவன் கள்ள தீர்க்கதரிசி. நம்முடைய மறைமுறைகள், ஒழுங்குகள், சட்டங்களை எல்லாம் சாடினான். மன்னித்து விடலாம். ஆனால் நாற்றமடிக்கும் அப்போதனைகளை ஊர் ஊராய் சென்று போதித்து மக்களை மயக்கிக் குழப்புகிறான். இவன் ஒருவன் கெடுவது போதாமல் நம் மக்களை எல்லாம் கெடுத்து விடுகிறான். மேலும் இவனுக்கென்று சீடர்களையும் ஊழியர்களையும் உருவாக்கிக் கொண்டு பெரிய குருவை போல் திரிகிறான்.
இவை எல்லாவற்றையும் மறந்து விடலாம், மன்னித்து விடலாம். ஆனால் வரவிருக்கும் மெசியா நான் தான் பிதாவின் வலப்பக்கம் மகிமையோடு வருவதை நீங்கள் காண்பீர்கள் என்று அவனே சொல்லுகிறான். ஆகவே இவன் சாவுக்குரியவன் என்பதற்கு வேறு சான்றுகளே தேவையில்லை.
இவன் சாவுக்குரியவன். மாண்புமிகு கலிலேய அதிபர் அவர்கள் இவனுக்கு மரண தீர்ப்பளிக்க வேண்டுகிறோம்.
கலிலேய அதிபர் ஏரோது அரசர் நசரேத்தூர் இயேசு ஒழிக! இனதுரை இயேசு ஒழிக!
கள்ள ஞானி இயேசு, குழப்பக்கார இயேசு.
ஒழிக! ஒழிக ஒழிக ஒழிக!
அமைதி, அமைதி, அமைதி. உம்மை நாம் தீர்ப்பிடுமாறு பிலாத்துஸ் எம்மிடம் உம்மை அனுப்பியிருக்கிறார். உமக்கு விரோதமாக இவர்கள் சாட்டும் குற்றங்களை நீர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர். அவைகளுக்கு என்ன மறுமொழி சொல்லப் போகிறீர்? நீர் மிக்க அறிவாளி என்றும் உள்ளபடியே ஞானி என்றும் நிரூபிக்க இது உமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகும். நீர் இப்போது உன் வாக்கு வன்மையை காட்டி இவர்கள் கூறியுள்ள குற்றங்களுக்கெல்லாம் எதிருரையாடி இவர்களை திணற வைக்க வேண்டும். இவ்வாறு பல முறை இவர்களை திணற வைத்திருப்பதாக கேள்விப்பட்டுள்ளோம். உம், ஏன் இன்னும் பேசாமல் இருக்கிறீர்? இயேசு, பேசு. நீர் அநேக ஆச்சரியங்கள் செய்திருப்பதாக கேள்விப்பட்டுள்ளோம். எங்கே? இங்கே அனைவரும் வியக்கும்படி ஒன்று செய்து காட்டும். குருடர் பார்வை பெற்றானாம், மரித்த லாசர் உயிர் பெற்றானாம், ஐந்து அப்பங்களையும் ஏழு அப்பங்களையும் கொண்டே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு விருந்தளித்தீராம். அது எப்படி? மனித மூளையால் உணர்ந்தறிய முடியா புதுமைகள் செய்திருக்கிறீர்.
எங்கே? இங்கே ஒரு புதுமை செய்யும்.
ஓ நசரேத்தூர் தச்சனே, அரசரின் வேண்டுகோளை உடனே நிறைவேற்று.
பேயின் உதவியால் தான் புதுமைகள் செய்தானாம், கேள்விப்பட்டோம்.
அப்படியானால் அரசரின் ஆசையை அலட்சியப்படுத்தாதே, ஒரே ஒரு புதுமை செய்யும்.
நீ ஒன்றும் பேச மாட்டாய், புதுமைகளும் செய்ய மாட்டாய். அப்படிதானே? நீ யார்? அரசனா? அரசனுக்குரிய தோற்றப்பொழிவு உம்மிடமில்லை. நான் சிரசேதம் செய்த அருளப்பரின் ஆவி உம்மை பிடித்திருப்பதாக கேள்விப்பட்டுள்ளோம். உண்மைதானா? அல்லது நீர் மெசியாவா?
பாரும் பாரும், ஆணவம் பிடித்தவன் இவன். அசையவில்லை, மன்னரை மதிக்கவில்லை, ஊமை வேஷம் போட்டு உம்மையும் ஏமாற்றுகிறான்.
நடிப்பெல்லாம் செல்லாது. இவன் மேல் சாட்டப்பட்டுள்ள குற்றங்களை யாராலும் மறுக்கவும் முடியாது, மன்னிக்கவும் கூடாது. இவன் சாவுக்குரியவன்.
இவன் சாவுக்குரியவன்.
இப்படித்தான் தலைமை குருக்களை எல்லாம் அவமானப்படுத்துகிறான்.
அரசரை அவமதிக்கும் இவனை சும்மா விடக்கூடாது.
ஆம், இந்த ஆணவக்காரனின் அகந்தையை அழித்து விட வேண்டும்.
நசரேத்தூர் தச்சன் ஒழிக ஒழிக ஒழிக.
இங்குள்ள நாம் அனைவரும் யூதர்கள். நீரும் யூத மதத்தை தழுவ இருக்கிறீர். யூத மகா சபையின் தீர்மானத்தை ஒப்புக்கொள்ள பணிவன்புடன் வேண்டுகிறேன். யூத சட்டத்தை, மாண்பை, மகத்துவத்தை யூத குலத்தை சார்ந்தவர்களே அழிக்கக்கூடாது. அவனுக்கு மரண தீர்ப்பளித்து நம் இனத்திற்கு பெருமையும் பாதுகாப்பும் தாருங்கள் என்று அரசர் அவர்களை அடிபணிந்து கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னுமா பேசாமல் இருக்கிறாய்? உள்ளபடியே நீதான் மெசியாவா? என்னிடம் சொல், நீ யார்? ஏன் வந்தாய்? உன் குறிக்கோள் என்ன? அதன் பொருள் தான் என்ன? தாமதம் செய்யாதே, உன்னையே நீ காப்பாற்றிக் கொள்ளப்பார். எதிரிலே இருக்கும் இம்மனிதன் நெடுங்காலமாக எதிர்பார்க்கப்பெற்ற மெசியா என்றும் யூதரின் அரசன் என்றும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
இவன் குற்றவாளியா? இவனா குற்றவாளி?
<laughs> இவன் குற்றவாளி அல்ல, பைத்தியக்காரன். வெண்ணாடை உடுத்தி பிலாத்திடமே அழைத்துச் செல்லுங்கள்.
மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு அரசர் ஏரோது அவர்களின் வாய்வழிச் செய்தி ஒன்றுண்டு.
என்ன என்ன சொல்?
தங்கள் நட்பை மதிப்பதாகவும் செயலை பாராட்டுவதாகவும் குறிப்பிட்டு நன்றியும் கூறினார்.
அப்பாடா, நெடும் பகை நீங்கியது, மகிழ்ச்சி.
தங்கள் கருத்தை அவர் ஆதரிப்பதாகவும் கூறினார்.
என் கருத்தா? அது என்ன?
நசரேயனிடம் நான் ஒரு குற்றமும் காணவில்லை என்றீராம். அதனை அவரும் ஆமோதித்து ஒப்புதல் அளித்துள்ளார். இயேசுவை மீண்டும் உம்மிடமே அனுப்பியுள்ளார்.
ஆம், அதைத்தான் நிருபத்திலும் எழுதியுள்ளார். இயேசு குற்றமற்றவர் என்று ரோமை ஒற்றர்படையும் ஒப்புதல் அளித்துள்ளது. ஆனால் இந்த ஆலய குருக்கள் அநியாயமாய் மூர்க்கத்தனம் செய்கின்றனர்.
இதோ அந்த வெறிக்கும்பல் அலைப்பொங்கி முற்றத்தை நெருங்கிவிட்டது.
கேளுங்கள், மக்களிடையே குழப்பம் உண்டாக்குபவன் என்று இவனை என்னிடம் கொண்டு வந்தீர்கள்.
ஆமாம், இவன் குழப்பக்காரன் தான். இவனால் விளைந்த குழப்பங்கள் கொஞ்சமாய் என்ன?
குடும்பங்களுக்குள் குழப்பம், குருக்களுக்குள் குழப்பம்,
வேதத்தையும் குழப்பி விட்டான், இனத்தையும் குழப்பி விட்டான்.
உங்கள் முன்னிலையில் இவனை விசாரித்தேன். நீங்கள் சாட்டுகின்ற குற்றங்களில் ஒன்று கூட இவனிடம் நான் காணவில்லை.
என்ன, ஒரு குற்றத்தையும் காணவில்லையா? ஆச்சரியமாயிருக்கே.
சாவுக்குரிய குற்றங்களை சாட்டினோம், நீர் செவிசாய்க்கவில்லை.
எண்ணிலடங்கா குற்றம், ஏட்டிலடங்கா குற்றம், எடுத்து எம்ப முடியா மாபெரும் குற்றம்.
இவன் கலிலேயன் என்றீர்கள். கலிலேயாவின் அதிபதி ஏரோது அந்திப்பாசிடம் அனுப்பினேன். அவரும் விசாரித்து குற்றவாளி அல்ல என்ற என் தீர்ப்பை உறுதிப்படுத்தி மீண்டும் என்னிடமே அனுப்பிவிட்டார்.
இல்லை இல்லை, இவன் சாவுக்குரியவன்.
இம்மனிதன் சாவுக்குரிய குற்றம் ஒன்றும் செய்யவில்லை என்று நானும் ஏரோதும் ஒரு மனதாய் ஒப்புக்கொள்கிறோம். எங்கள் விசாரணையின் முடிவும் இதுதான்.
இல்லை இல்லை, இவன் சாவுக்குரியவன்.
வீண் பிடிவாதம் செய்யாதீர்கள். இவன் சாவுக்குரிய குற்றவாளி அல்லன். ஆகவே இவனை தண்டித்து விடுதலையாக்குவேன்.
விடுதலை வேண்டாம், மரண தண்டனையே தாரும்.
மருளாதீர் மருமகனே, பிலாத்தோஸ் குழம்பி இருக்கிறான். இந்த சந்தர்ப்பத்தை நாம் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள வேண்டும்.
குழம்பி இருப்பவன் பிலாத்து மட்டுமல்ல மாமா, நானும் குழம்பி இருக்கிறேன். எந்த ஆதாரத்தால் இப்படி கூறுகிறீர் மாமா?
புரியவில்லை. இவன் மீது சிறு குற்றமும் இல்லை என்று உறுதியாக கூறும் பிலாத் அவனை தண்டித்தே விடுதலையாக்குவேன் என்று கூறுகிறானே, ஏன்? ஆம், அங்குத்தான் அவன் பலவீனம் இருக்கிறது. இந்த பலவீனத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
குற்றமே செய்யாதவனுக்கு தண்டனையா? ஆமாம், குற்றமற்ற இவனை ஏன் தண்டிக்க வேண்டும்? ஆஹா, அருமை மாமனே, அறிவின் சிகரமே, சூழ்ச்சியின் சூத்திரமே, நீர் வாழ்க.
இனிமேல் தான் விழிப்புடன் செயல்பட வேண்டும். சிலரையும் இணைத்துக் கொண்டு மூர்க்கமாய் வற்புறுத்துவோம்.
மாண்புமிகு ஆளுநர் அவர்களே, மதிப்பிற்குரிய கிளாதிய புரோக்லா அவர்கள் இத்திருமுகத்தை தங்களிடம் சேர்ப்பிக்குமாறு பணித்தார்.
அப்படியா? கிளாதியா புரோக்கலா என் அன்பு மனைவி, அகஸ்து சீசரின் பேத்தி, இன்றைய திபேரி சீசரின் வளர்ப்பு மகள்.
அன்பு தலைவர் சால்வே, அந்த நீதிமான் காரியத்தில் நேர் தலையிட வேண்டாம். ஏனெனில் அவர் பொருட்டு இன்று கனவில் மிகவும் துன்புற்றேன். நன்றி. உங்கள் அன்பு கிளாதியா.
நூற்றுவ தலைவா, பயங்கரமான குற்றங்களையும் கொள்ளைகளையும் கொலைகளையும் செய்து எருசலேம் மக்களை அலைக்கழித்து பிடிபட்ட மரண தண்டனைக்குரிய கொடிய பாதகன் பரபாசை பாதாள சிறையிலிருந்து இழுத்துவா.
பிலாத் இயேசுவை விடுதலையாக்கவே விரும்புகிறான். அவனை நாம் விட்டுவிட்டால் நாம் செய்த முயற்சிகள் எல்லாம் வீணாய் போகும். நீங்காத அவமானமும் நிலையான பழியும் நம்மை சார்ந்துவிடும். ஆகவே பிலாத்தை பிடிவாதமாக வற்புறுத்துவோம்.
பரபாஸ் இப்போது ஏன் இங்கு அழைக்கப்படுகிறான் என்று புரிந்து கொண்டீர்களா? நம் வழக்கப்படி பாஸ்கு திருவிழாவில் சிறையாளி ஒருவனை விடுதலை செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமாம், ஆமாம்.
பரபாசை காட்டி உங்களை பயமுறுத்துகிறான். இயேசுவுக்கு விடுதலை அளிக்க முயல்கிறான். நம் மரபு வழக்கத்தை கொண்டே நம்மை மடக்க பார்க்கிறான் போல் தோன்றுகிறது.
என் யோகத்தின்படி பிலாத்து அப்படி செய்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்?
பெருமைக்குரிய தலைமை குருவின் எண்ணம் சரியாயிருக்கும் என நானும் நம்புகிறேன்.
பரபாசா அவன் பயங்கரவாதி, புரட்சிக்காரன், உரோமையருக்கு விரோதமாய் கிளர்ச்சி செய்த கலகக்காரன்.
அந்த கலவரத்தில் அவன் அடித்த கொள்ளைகள், செய்த கொலைகள் யாராலும் யாராலும்.
யூத மக்கள் பரபாஸ் என்றால் பதறுவார்கள், அஞ்சி நடுங்குவார்கள்.
மரண தண்டனைக்கு காத்திருக்கிறான் அல்லவா அந்த கொடியவன். அந்த கொடியவனை கொண்டு வந்து அந்த கொலபாதகனுக்காக பேரம் பேசுவானா?
பேரம் பேச வாய்ப்பே அளிக்க கூடாது. பிடிவாதம் பிடித்து இந்த பித்தனை ஒழிப்போம்.
பரபாஸ் கொலைகாரன் தான், கொள்ளைக்காரன் தான். ஆனால் நம் இனத்து விடுதலைக்கு வித்திட்ட புரட்சிக்காரன். இந்த இயேசுவோ ரோமையருக்கு உடந்தையாக இருப்பவன், நம் இனத்து விடுதலையை விரும்பாதவன்.
யூதகுலத்தை மதிக்காத இவனை விட்டு வைப்பது நம் மதத்திற்கும் மக்களுக்கும் கேடு. மறந்து விடாதீர்கள், இவனை கொன்றே தீர்வோம்.
ஆம், பரபாசுக்கு விடுதலை அளித்து இயேசுவை சிலுவையில் அறைவோம்.
நசரத்தூர் இயேசு
ஒழிக! யூத இனதுரோகி இயேசு ஒழிக ஒழிக!
இதோ இங்கு நிற்கும் பரபாசை உங்களுக்கெல்லாம் தெரியும். இவன் அடித்துள்ள கொள்ளைகள், செய்துள்ள கொலைகள், குற்றங்கள் எண்ணற்றவை. இவன் மிகவும் பயங்கரமான மனிதன். இதையும் நீங்கள் அறிவீர்கள்.
நன்றாக யோசித்து ஒரு முடிவுக்கு வாருங்கள். அது உங்கள் வாழ்வுக்கு வளமாகவும் நலமாகவும் அமையட்டும். பாஸ்கு பெருவிழாவில் ஒரு குற்றவாளியை விடுதலை செய்வது உங்கள் வழக்கம். ரோமை பேரரசு உங்கள் மரபுகளை பழக்க வழக்கங்களை மதித்து வருவது உலகறிந்த உண்மை. உங்கள் மரபுப்படியே பாஸ்கா விழாவாகிய இன்றும் ஒரு குற்றவாளியை விடுவிக்க விரும்புகின்றேன். ஆகையால் ஆராய்ந்து பார்த்து சொல்லுங்கள், யூதரின் அரசராகிய இயேசுவை விடுதலையாக்க விரும்புகிறீர்களா அல்லது பாதகனாகிய பரபாசையா? இந்த இருவரில் எவனை நான் விடுதலை செய்ய விரும்புகிறீர்கள்?
பரபாசை, பரபாசை, பரபாசை விடுதலை செய்யும். ஆம், பரபாசையே விரும்புகிறோம். ஆம், பரபாசை வேண்டும்.
அப்படியானால் யூதர்களின் அரசராகிய மெசியா என்னும் இயேசுவை நான் என்ன செய்யட்டும்?
இவனை கொல்லும் கொல்லும், சிலுவையில் அறையும் அறையும்.
இம்மனிதன் உங்களுக்கு என்ன தீங்கு செய்தான்? சாவுக்குரிய குற்றம் ஒன்றும் நான் இவனிடம் காணவில்லை. ஆகையால் நான் இவனை தண்டித்து விடுதலையாக்குவேன். காவல் தலைவா, பாதகன் பரபாசை விடுதலை செய். இயேசுவை கொண்டு போய் அவன் கைகளை கட்டி கசையால் அடி.